Hello, welcome back to my channel. நம்ம வந்து இப்போ rithanya வழக்கு ரொம்ப நாளாக பார்த்தோம்னா யாரும் அதை பற்றி பேசலை. அப்படி என்ன தான் ஆச்சு, rithanya வழக்கில் என்ன தான் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஒரு விரிவான அலசல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கிடையில் பார்த்தோம்னா rithanya குடும்பத்து மேலே நிறைய பொய்களை சொல்லி அதுக்கு வந்து ரிதன்யாவையும் ஒரு பலிகாடாக்கி நிறைய ஊடகங்களில் பேசி கவின்குமாருக்கு ஆதரவாக பேசிட்டு வராங்க. இடையில பார்த்தோம்னா இந்த கவின்குமார் வீட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜில் ஒரு 5 நிமிஷம் ரெக்கார்ட் பதிவு மட்டும் அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த கவின்குமாரும் ரிதன்யாவும் ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சீனை மட்டும் வச்சு அதை வச்சு நிறைய பேர் பேசிட்டு வராங்க. 28ஆம் தேதி பார்த்தோம்னா ரிதன்யாவோட தற்கொலை நடந்திருக்கு. ஆனால் இந்த ஃபுட்டேஜ் பார்த்தோம்னா 21ஆம் தேதி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மீடியாக்களில் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பீப்புள்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் இப்போ இந்த இதையும் கம்பேர் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்குள்ள அந்த வரதட்சணை கொடுமைலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்புறவு இந்த மாதிரிலாம் இதில் எதுவும் நடக்கலை, இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்காங்கன்னு அந்த ஃபுட்டேஜை வச்சு ஒரு கிளாரிஃபிகேஷனில் சொல்கிறாங்க. உண்மைதான் என்னங்க, இதில் வந்து பார்த்தோன்னா அந்த 12 வயது சிறுவனிடம் சத்தியம் வாங்கினது ஏன்னா அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அவங்க வந்து அவங்க மாமா பையனான அந்த பையன் வந்து எப்போதும் கூடவே இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த பையனை வந்து இவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போனப்போ அந்த பையன் கூட தான் வந்து பக்கத்தில் படுக்க வச்சுருந்தாங்க. அப்படி படுக்க வச்சிருந்தால கவின்குமாருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பக்கம் வீடியோஸ் போயிட்டுருக்கு. மாதிரி இறந்து போன ஒரு பொண்ணையே ப்ளேம் பண்ணி அவங்க குடும்பம் தான் நல்லவங்கங்கிற மாதிரி மீடியா இப்போ கொண்டு போயிட்டுருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியல. வழக்கு எப்படி போயிட்டுருக்குன்னா, ரிதன்யாவுக்கு எதிராக வந்து பீப்புள்ஸ்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரிதன்யாவுக்கு எதிராகவே வந்து வழக்கு ஜோடிக்கப்பட்டுருக்கு. வந்து இந்த பெற்றோர்கள் பார்த்தோம்னா பெண்ணை இழந்து ரொம்ப கஷ்டத்தில் வாடிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இறந்து போன பெண்ணு மேலேயே திரும்ப அவங்களுக்கு எகென்ஸ்டாகவே கேஸ் திரும்புதுன்னா அவங்க மனநிலைமை எப்படி இருக்கும்? இதில் வந்து இப்போ அவங்க வந்து மீடியா எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு பேட்டி கொடுத்துட்டு இப்போ வந்து ரொம்ப சைலண்டாக இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலான்ட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மீடியாக்கள்லாம் பார்த்தோம்னா அந்த பொண்ணுக்கு எதிராகவே கேஸை திருப்பி அந்த பெண்ணோட அப்பா அம்மாவை அவங்களே தப்பு, அவங்களால தான் இறந்தாங்கங்கிற அளவுக்கு இப்போதைக்கு மீடியாக்களில் போயிட்டுருக்கு. என்ன நடக்க போகுதுன்னா, வர 30ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் வந்து அவங்களுக்கு அந்த ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற எல்லைக்கோட்டில் இப்போ கேஸ் இருக்குது.
இவங்க வந்து கீழ்கோர்ட்டில், அதாவது உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து மண் கொடு சரியாக வரல அப்படின்னுட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உயர் நீதிமன்றத்துக்கு அனுமதிச்சிருக்காங்க. அங்கே தீர்ப்பு என்ன வரப்போகுது அப்படின்னு தெரியல. இவங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது 30ஆம் தேதி அன்னைக்கு தான் நமக்கு தெரியும். இல்லை ஜாமீனில் வெளில விட்டோம்னா என் பொண்ணுக்கு எதிராக நிறைய ஆதாரங்கள், நிறைய சாட்சிகளெல்லாம் அழிச்சிட்டு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சாட்சிகளை வடிவமைச்சு என் பொண்ணை வந்து குற்றவாளி ஆக்கிடுவாங்க. அதனால வந்து இவங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்கக்கூடாது அப்படின்னு ரிதன்யா அப்பா தரப்புலேருந்து சொல்லப்படுது. நீதிபதி வந்து இந்த மனுவில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்கறதுக்கு போலீஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து இந்த மனு வந்து 30ஆம் தேதி வரைக்கும் கோர்ட்டு தள்ளி வச்சுது. தான் 30ஆம் தேதி தள்ளி வச்சாங்க. இப்போ 30ஆம் தேதி தான் வந்து இந்த மனுவை ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லை தள்ளுபடி செய்யுமான்னு நம்ம 30ஆம் தேதி பொறுத்திருந்து பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். முழுக்க முழுக்க பார்த்தோம்னா ரிதன்யாவுக்கு எதிரான விஷயங்களும் கவினுக்கு ஆதரவான விஷயங்கள் தான் வந்து முழுக்க முழுக்க மீடியாவில் வந்துட்டு இருக்கு. பார்த்தோம்னா இவங்க பிளான்லாம் எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து இவங்களுக்கு வெளியில வரத்துக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னா இவங்க வெளில வந்தாங்கன்னா அது ஒரு சாதாரண கேஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து ஈஸியாக பிரேக் பண்ணிட்டு வெளில வந்துடலாம்னு சொல்லி அவங்க குடும்பம் நினைக்கிறாங்க. இதில் ஆக்சுவலாக பார்த்தோம்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் போலீஸார் வந்து 3 கேஸ் பதிவு பண்ணலாம். அதில் 3 கேஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தோம்னா தற்கொலைக்கு தூண்டினதுல ஒன்று, ரெண்டாவது கேஸ் பார்த்தோம் அப்படின்னா வரதட்சணை கொடுமை, மூணாவது பார்த்தோம் அப்படின்னா பாலியல் வன்கொடுமை. இந்த 3 கேஸ்லேயும் இவங்க மேலே வந்து பதிவு பண்ணலாம். இப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க மேலே ஒரே ஒரு கேஸ் தாங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க, வரதட்சணை கொடுமைன்னு மட்டும்தான் சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து அந்த பாலியல் வன்கொடுமையோ இல்லை வந்து இன்னொன்று வந்து உடல் ரீதியாக தற்கொலைக்கு தூண்டுதோ அந்த மாதிரி எந்த கேஸுமே இன்னும் பதிவு பண்ணல. அதில் ஒன்றில் மட்டும் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் இந்த அளவுக்கு உண்மையாக நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே இவங்க ரிதன்யாவோட ஆடியோ வந்து வைரல் ஆகி அது சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு அது வந்து எல்லா மக்களுக்கும் போனதுக்கு அப்புறம் தான் எல்லா மக்களும் வந்து தான் வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு அதனால வந்து இப்போ இது இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக இருக்கிறதுனால தான் இதை வந்து இவங்க எல்லாருமே யோசிச்சு ரொம்ப கையாண்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சென்சிட்டிவாக கேஸாக மாறினதுக்கு காரணம் சமூக வலைத்தளங்கள்ல அந்த பொண்ணு கதறி பேசின ஆடியோ தான். அது வந்து ரொம்ப பாவமா அந்த பொண்ணு வந்து அவ்வளோ கஷ்டத்தோட இருந்து பேசியிருக்காங்க. அதனாலதான் வந்து இவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கு. வந்து ஜாமீன் கிடைக்கல, இவ்வளோ பிரச்சனையில இருக்கு. பொதுவாகவே கருத்து நிலவிட்டுருக்கு. இதுதான் உண்மையும் கூட. ஆனா சட்டம் வந்து எப்போதும் தன் கடமையை செய்யும், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீதிமன்றம் நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் நம்மள மாதிரி சட்டுன்னுலாம் எல்லாத்தையும் பேசிட மாட்டாங்க. அதுக்கு உண்டான சாட்சிகள், எவிடன்ஸ்கள் இதெல்லாம் வந்து இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்து எல்லாத்தையும் விசாரிச்சு ஒரு வந்து நியாயமாக தான் வந்து நீதி கொடுப்பாங்க. எப்பயுமே நம்மள மாதிரி எடுத்தவங்க கவுத்தோன்னு வலைதளங்கள்ல எதுவும் சொல்லிட மாட்டாங்க, எதுவும் அவங்களால பேச முடியாது.
அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 12 வயசு சிறுவன்ட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. அந்த 12 வயசு பையனை வந்து வீட்டிலேருந்து அனுப்பி வச்சாங்க. அவன் வந்து போன அன்னைக்கே திரும்பி வந்திருக்கலாம். ஆனால் வந்து அவனை வந்து பக்கத்துலேயே படுக்க வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் வந்து நிறைய பிரச்சனையாச்சு அப்படின்னு மீடியா சைட்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து வைரல் ஆயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனை வந்து கூடவே வச்சுருக்காங்க. உறவு கொள்ளாத ஒரே ஒரு குறை மட்டும்தான். அந்த பையன் கூடவே 15 நாளும் கூடவே இருந்தான். அதனால தான் வந்து கவின்குமார் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் தான் பிரச்சனைகள் பூதாகரமாச்சு அப்படின்னு இப்போ ரிதன்யா மேலேயே வந்து ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்க தொடங்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் வீடியோ எல்லாம் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. நிறைய வீடியோஸ் அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் வந்து அது உண்மை இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த பையன் வந்து நிறைய விஷயத்த அந்த பையன்கிட்ட தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் நிறைய மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. பையன் தரப்புல இருந்து பார்த்தோம்னா அந்த பையன் ஒரு நாள் கூட அங்கே போய் தங்கலையாமா. இப்போ ரிதன்யாவோட பெற்றோர்கள் தரப்புல இருந்தும் அந்த பையன் அங்கே தங்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி வருது. ஆனால் ஏன் இதெல்லாம் வந்து வைரல் ஆயிடுச்சுக்கு அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஆனால் அவன் 15 நாள் தங்குனானா இல்லையா அப்படின்னு அவங்க சொல்கிறது தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இதை வந்து யார் பேசலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கவின்குமாரோட அப்பாவோ அம்மாவோ அவங்க சைட்லேருந்து பேசலாம். ஆனால் இப்போ அவங்க எல்லாருமே வந்து ஜெயிலில் இருக்காங்க. அப்போ இப்போ இது போக யார் பேசலாம் அப்படின்னா கவின்குமாரோட தாத்தா பேசலாம். அவங்க தாத்தா ஒரு பெரிய அரசியல் புலி. அவர் பேசினா சரி சட்ட அந்த பிரச்சனையாயிடும் அப்படின்னு நினைச்சாருனா கூட அவருடைய வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க பேசலாம். ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து யாருமே பேசல. நான் இந்த மாதிரி தான் பிரச்சனை அப்படின்னு யாருமே எதுவுமே பேசல. ஆனால் இந்த மீடியாக்கள் தான் வந்து இதை பற்றி இவ்வளோக்கு பேசிகிட்டு இருக்கு. முக்கியமாக நம்ம மீடியா சைடு, கேஸ் சைடு, பத்திரிகையாளர் சைடெலாம் பார்த்தோம் அப்படின்னா யார் வந்து புகார் கொடுக்க வராங்களோ அந்த பக்கம் உள்ள தன்மை என்ன, அந்த பக்கம் உள்ள நீதி என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம யாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னா புகார் கொடுக்க வரவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். அந்த எதிர்த்தரப்புல வந்து பார்த்தோம்னா அவங்க குற்றம் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இவங்க எப்படி குற்றம் சுமத்துறாங்கன்னு பார்த்துட்டு எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் தான் நம்ம வந்து வழக்கமாக பேசி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரிதன்யாவுக்கோ ரிதன்யாவோட பெற்றோருக்கோ பார்த்தோம்னா வந்து இருக்க இருக்க வந்து இவங்க மேலே தான் குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அந்த தப்பு பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே வந்து எந்த குற்றமும் சொல்லல. அவங்க இப்போ வந்து நிலைமையே தலைகீழாக இருக்கு. அவங்கெல்லாம் நல்லவங்க மாதிரியும் இப்போ இந்த ரிதன்யா குடும்பம் தான் வந்து ரிதன்யாவும் ரிதன்யா குடும்பத்து மேலேயும் தான் குற்றச்சாட்டுகள் வந்து நிறைய இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு வித்தியாசமான கேஸாக தான் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தோம்னா இவங்க கவின்குமார் தான் நல்லவங்க, ரிதன்யா குடும்பம் தான் வந்து எல்லாமே பொய் சொல்லுது, ரிதன்யா அப்பா வந்து எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதனால அவர் சொல்கிறது எல்லாமே பொய்யா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு பார்த்தோம்னா கவின்குமார்லாம் ரொம்ப நல்லவங்க, கவின்குமார் அம்மா வந்து ரொம்ப நல்லவங்க, சித்ரா தேவி அம்மா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிசிடிவி காட்சி, ஒரே ஒரு காட்சியில் வந்து அவங்க ஒரு பக்கெட்டில் வந்து ஒரு அழுக்கு தண்ணியை கொண்டு போகிற மாதிரி அந்த ஒரு 5 நிமிஷம் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஓடுதுங்க அந்த வீடியோவில். அதில் வந்து பார்த்தோம்னா இந்த அம்மா தான் வந்து இந்த தண்ணியெல்லாம் கொண்டு போய் ஊற்றுறாங்க, எல்லா வேலையும் இந்த அம்மா தான் செய்கிறாங்க, இந்த அம்மா ஒன்றும் ரிதன்யா வந்து அப்படிலாம் கொடுமைப்படுத்தலை, அந்த சைடு சொன்னது எல்லாமே வந்து ரிதன்யா சைடு சொன்னது எல்லாமே பொய், ஏன்னா ரிதன்யா அப்பா வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்காரு, அதனால வந்து அவர் உண்மையே சொல்ல மாட்டார் அப்படின்னு இப்படின்னு ஒரு பக்கம் வீடியோ வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தோம்னா இப்போ முழுக்க முழுக்க வந்து ரிதன்யா குடும்பத்து மேலே தான் வந்து இந்த கேஸ் வந்து இப்போ திரும்பிட்டு இருக்கு. கவின்குமார் நல்ல ஒரு கவின்குமார் ஃபேமிலிலாம் வந்து ரொம்ப தங்கமான ஃபேமிலி, இந்த பையன் வந்து பொட்டு வச்சுட்டு தான் போவான் எங்கே போனாலும் இங்கே வந்தாலும் அப்படின்னு சொல்லி வீடியோ போயிட்டுருக்கு. ரிதன்யா கேஸில் பார்த்தோம்னா அவங்க வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பொதுமக்கள் எல்லாமே ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ட்டு, இது நாளைக்கு நம்ம பொண்ணுக்கும் நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு இப்போ பொதுமக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. அதோட ஒருபடி மேலே போய் ரிதன்யா அப்பா வந்து அவர் மனசுக்குள்ள அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணே இறந்துட்டா இருந்தாலும் நம்ம இதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்காம அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா எல்லா சேனலுக்குமே வந்து உண்மையை சொல்லிட்டாரு. இப்போ வந்து அதை என்ன சொல்றாங்க சோசியல் மீடியான்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணவர், அவர் வந்து எல்லாத்தையுமே ஒரு பிஸ்னஸாக தான் பார்ப்பாரு. இன்னைக்கு அவர் பொண்ணு இறந்ததையும் அவர் ஒரு பிஸ்னஸாக தான் பார்த்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போதைக்கு ரியல் எஸ்டேட் அண்ணாதுரைன்னு சொன்னா கூட தெரியாது, ஆனால் ரிதன்யாவோட அப்பான்னு சொல்லிட்டா இப்போ எல்லாருக்குமே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து எது உண்மை எது பொய் எல்லாமே வந்து கம்மிங் 30ஆம் தேதி தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லை நீதிபதிகள் என்ன சொல்லுவாங்க. இப்போ வரதட்சணை கொடுமை இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தற்கொலைக்கு துணை ஒன்று இருக்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு பாலியல் வன்கொடுமை இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 12 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்கங்க. அந்த ரிதன்யா கூட படித்தவங்க, அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், இது 10வதுலேருந்து படித்தது, அந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க யார் யார் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி பார்த்து அதில் ஒரு 12 பேரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன நடந்தது, என்ன ஆச்சு, ஏன் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிச்சுன்னு அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு நாள் இல்லை 2 நாள் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதாவது இப்போ யார் மேலேயாவது வந்து பழியை போட்டு இப்போ ரிதன்யா மேலேயே வந்து ஒரு காதல் கதை மாதிரி கட்டி விட்டு நாடகம் நடத்த ட்ரை பண்ணுறாங்களா என்னன்னு புரியல. வந்து ஒரு பையனை யாரையாவது ஒரு ஆளை கண்டுபிடிச்சி இவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில தான் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் ரிதன்யா வந்து இந்த மாதிரி தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போடுற மாதிரி இருக்குது. 12 பேரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க போகிறாங்க அப்படின்னு இது வரைக்கும் எந்த மீடியாலும் வரல. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா அஜித் குமார்னு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி அதில் வந்து ஒரு 5 போலீஸார் வந்து சஸ்பெண்ட் பண்ணி அவங்கள இப்போ ஜெயிலையும் போட்டிருக்காங்க. அந்த அஜித் குமார் இப்போ இல்லை, அதுவும் இறந்துட்டாரு. அதுவும் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அந்த கேஸும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த 12 பேரையும் அரெஸ்ட் பண்ணி எதுவும் ப்ராப்ளம் ஆகுமா என்னான்ட்டு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் எந்த மீடியாலையும் பேசல.
பக்கம் முன்னாடியே சொன்ன மாதிரி இவருங்க வந்து ரிதன்யாவோட அப்பா வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. இவர் வந்து பேசுகிறது ஒரு அமௌண்ட்டாக இருக்கும், சொல்கிறது ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். இவர் மேலே அந்த செக் கேஸ் அது மாதிரி நிறைய இருக்குது. அந்த இருக்கிறதுனால இவர் வந்து எந்த அளவுக்கு உண்மையை சொல்லுவார். அப்போ வந்து கவின்குமார் குடும்பத்தை வந்து இவங்க திட்டம் போட்டு ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இவர் கொடுத்த ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாரு, அதை இவர் காப்பாற்றிருக்க மாட்டார், அதனால தான் வந்து அவங்க பக்கம் இவ்வளோ ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் பார்க்க போனோம் அப்படின்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸும் கிடையாது ரெண்டு பேர் வீட்டுக்கும். அப்போ ஒரு பையனை பற்றி அந்த பொண்ணு வீட்லேயும் விசாரிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்க, அந்த பொண்ணு சைட்லேருந்து அந்த பையனை பற்றி விசாரிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ அந்த பொண்ணோட அப்பா இப்படி ரியல் எஸ்டேட் பண்ணுறவர் அப்படி இருக்காரு அப்படின்னா அவங்க ஏன் அந்த மாப்பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? அவங்க அப்பா சரியில்லை வேண்டாம் அப்படின்னு தானே அப்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் யோசிச்சோன்னா அதில் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க அப்பா வந்து ஒரு பொய் சொல்கிறவர், அவர் சொன்ன வாக்கை காப்பாற்ற மாட்டார். அதுக்கப்புறம் இந்த அம்மா சித்ரா தேவி அம்மா தான் அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு வந்து ஏற்கனவே முடி கொட்டி சொட்டை விழுந்துருச்சு, அவனுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து பொண்ணு பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு பொண்ணு வந்து பார்க்கலன்னா வந்து நாங்கள் இனிமேல் கேரளாவில் தான் போய் பொண்ணு தேடணும், அதனால வந்து இப்போ rithanya வந்து கொஞ்சம் அழகாகவும் இருக்கா, அதனால நம்ம வீட்டுக்கும் பக்கத்துலேயும் இருக்கா, ஸோ வந்து இந்த பொண்ணு என்னன்னாலும் பரவாயில்ல பேசி முடிச்சிடலான்னு சொல்லி அவங்க சித்ரா தேவி அம்மா சொன்னாங்க. அதனால தான் இந்த கல்யாணமே நடந்துச்சு. rithanya குடும்பம் வந்து ஒரு ஃப்ராடு குடும்பம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் வைரல் ஆயிட்டுருக்கு. சரி, அப்படியே அப்பா அப்படி இருந்தாலும், அப்படி இல்லை இருந்தாலும் இவங்க சொல்கிற மாதிரியே இருந்தாலும் அதுக்காக இந்த பெண்ணை கொடுமைப்படுத்தணுமா? இந்த பெண்ணை வந்து இவ்வளோ இது பண்ணணுமா? ஏன்னா எல்லாமே தெரிஞ்சுதான் நீங்கள் மேரேஜ் பண்ணீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பொண்ணு வந்து ஏன் அப்படி தற்கொலை முடிவுக்கு வரணும்? இதுதான் வந்து என்னோட கேள்வியாக இருக்குது இப்போதைக்கு. இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் ரிதன்யாவோட உடற்கூறு ஆய்வு முடிவுகள் வெளியே வந்திருக்கு. அதில் ரிதன்யாவோட உடலில் வந்து பார்த்தோன்னா பல வந்து அதிர்ச்சிகரமான காயங்கள், நிறைய இடத்துல வந்து காயங்கள் புண்கள்லாம் இருக்குன்னு சொல்லி வந்திருக்கு. இப்போ இந்த கேஸ் வந்து ஒரு அடுத்த கட்ட இதை வந்து நோக்கி போயிட்டுருக்கு. rithanya வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க அப்பாவுக்கு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு தான் இறந்துருக்காங்க. ஸோ அந்த ஆடியோ மூலியமாக தான் வந்து இந்த கேஸ் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கொண்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த rithanya பேசின ஆடியோவில் நான் வந்து இந்த வீடியோ அனுப்புனதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கியமான ஆதாரத்தை வந்து பெட்டு கீழே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மரண பயத்தோடு சொல்லியிருக்காங்க. அதை வந்து எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு முக்கியமான லெட்டர் கிடச்சிருக்கு. அதில் வந்து நிறைய ஆதாரங்கள் சிக்கியிருக்கு. கடிதத்தில் rithanya வந்து தனக்கு நடத்த துன்பங்களையும் உடல் ரீதியான துன்பங்களையும் மிக துல்லியமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெட்டரில் வந்து எழுதியிருந்திருக்காங்க. அது வந்து அவங்க பெற்றோர் கைக்கு கிடச்சிருக்கு. கடிதத்தில் இருக்க ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரிதன்யாவோட தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இந்த கடிதம் வந்து ஒரு அசைக்க முடியாத சாட்சியாக உருவாகி இருக்கு. அதனால தான் வந்து அவங்க 3 பேருக்கும் ஜாமீன் கிடைக்கல. ஆனால் அவங்க 3 பேருக்கும் ஜாமீன் கிடச்சி வெளில வந்துட்டாங்க அப்படின்னா நிறைய ஆதாரங்கள் வந்து டெலீட் பண்ணிடுவாங்க, நமக்கு வந்து அப்புறம் ஆதாரங்களே கிடைக்காம போயிடும் அப்படின்ட்டு ரிதன்யாவோட அப்பா வந்து அவங்களுக்கு ஜாமீன் மனு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை செஞ்சு வச்சிருக்காரு. அதனால தான் உண்மையாலுமே வந்து ஆதாரங்கள் வந்து அவங்களால இன்னும் ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்குது.
கவின் வந்து விசாரணையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரிதன்யாவுக்கு வந்து என் மேலே சுத்தமாக விருப்பமே இல்லை, அவங்க பெற்றோர்கள் தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து என்னுடன் வந்து உடல் உறவுல ஈடுபடவும் விருப்பம் இல்லை, அதனால தான் வந்து நான் அவங்கள வந்து அந்த மாதிரி தாக்குனேன், அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவரே ஒப்புதல் கொடுத்துருக்காரு. இவங்களை விசாரித்ததில் வந்து ஆளுக்கு ஒரு பக்கம் மாறுமாறான விவாதங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஜூன் 30ஆம் தேதி வந்து, ஜூலை 30ஆம் தேதி வந்து இப்போ மறுநாள் தான் வந்து இந்த கேஸோட திருப்பங்கள் என்ன, இவங்களுக்கு ஜாமீன் மனு கிடைக்குமா இல்லை தள்ளுபடி ஆகுமா என்பதை பற்றிலாம் நமக்கு தெரியும். Thank you for வாட்சிங் my channel. இதை பற்றின உங்கள் கமெண்டையும் மறக்காமல் பின் பண்ணுங்கள்.